PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே தோல்வி திரைப்படங்கள் தான், ஃப்ளாப் திரைப்படங்கள், ஆவரேஜ் திரைப்படங்கள் தான் நம்ம வரிசையாக பார்க்க போதும். மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் என்று நாம் வரிசையாக பட்டியலில் பார்க்கலாம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த பிலோ ஆவரேஜ் திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக பருவகாலம். இந்த திரைப்படம் 1974ஆம் ஆண்டு AS பெர்னார்டன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீகாந்த் மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான் பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் இந்த திரைப்படம் கலெக்ஷன் அந்த அளவுக்கு ஒன்றும் வரல. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் இருந்தது. ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பருவகாலம் தோல்வியை தழுவியது. இரண்டாவது திரைப்படமாக ஆயிரத்தில் ஒருத்தி. இந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு அவினாசி மணி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், KR Vijaya மற்றும் சுஜாதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் அந்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகலை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவியது. ஆயிரத்தில் ஒருத்தின் ஃப்ளாப் திரைப்படமாக அமைந்தது. மூன்றாவது திரைப்படமாக மாலை சூடவா. இந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு CV Rajendran இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம். திரையரங்கில் சரியாக இந்த திரைப்படமும் போகலை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக ஒரு ஃப்ளாப் கொடுத்த திரைப்படமாக தான் அமைஞ்சது. ஒரு ஆவரேஜாக அமைஞ்சதும் இந்த திரைப்படம் வசூலில் பார்த்தீங்கன்னா மற்ற எதுலேயுமே ஒரு தோல்வியை தழுவியதாக அமைந்தது மாலை சூடவா. அடுத்த திரைப்படமாக உணர்ச்சிகள். இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு RC சக்தி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலக நாயகன் கமலஹாசன், காஞ்சனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. அந்த டயத்தில் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸும் அந்தளவுக்கு ஒன்றும் வரல, கலெக்ஷனும் கம்மி தான். இந்த திரைப்படம் ஒரு ஃபெயிலியரை தழுவியது. உணர்ச்சிகள் திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமாக இதயம் மலர். இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு நமது நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் இயக்கத்திலே வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன், சுஜாதா, ஜெமினி கணேசன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் சரியாக இந்த திரைப்படம் போகலை. ஜெமினி கணேசன் அவர் இயக்கத்தில் வந்த முதல் திரைப்படமும் இதுதான். இந்த இதயமலர் திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் தோல்வியை தான் தழுவியது. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக இருந்தாலும் ஒரு ஃப்ளாப் திரைப்படமானது. அடுத்த திரைப்படமாக லலிதா. இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு வலம்புரி சோமநாதன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெமினி கணேசன் மற்றும் சுஜாதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் லலிதா. இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான் பெற்றது. அன்றைய காலகட்டத்தில் லலிதா திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமாக அவர்கள். இந்த திரைப்படம் 1977இல் கே. பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த், சுஜாதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் சரியாக போகலை. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபில் ஒரு நார்மல் பிரைஸ் தான். அவர்கள் திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமாக அவள் அப்படிதான். இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு ருத்ரையா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் சரியாக போகல, ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மங்கம்மா வாத்தியார். இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்குகளில் ஓரளவு பிலோ ஆவரேஜில் தான் போச்சு. இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக நீல மலர்கள். இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு ஆர். கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம் திரையரங்குகளில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான் பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் அந்தளவுக்கு ஒன்றும் கலெக்ஷன் வரல. இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு தோல்வியை தான் இந்த திரைப்படமும் தழுவியது. அடுத்த திரைப்படமாக ராஜ பார்வை. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு சங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் 100வது திரைப்படம். இந்த திரைப்படம் கமலஹாசன், ஸ்ரீ மாதேவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படம். கமலஹாசன் அவர்களின் 100வது திரைப்படம் ராஜபார்வை ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பகடை 12. இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு தாமோதரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் பகடை 12 திரைப்படம் திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் வசூல் வரல. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு சுமாரான வரவேற்பு தான் கொடுத்தது. பகடை 12 திரைப்படம் அன்றைய காலகட்டத்திலும் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் சுமாரான ஒரு வரவேற்பை கொடுத்தது. பகடை 12 ஒரு பிளாப் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சிவப்புக்கல் மூக்குத்தி. இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு வலம்புரி சோமநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஓரளவு வரவேற்பு, சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் சுமாரான கலெக்ஷன் தான் கொடுத்த திரைப்படம் சிவப்புக்கல் மூக்குத்தி ஒரு பிளாப். அடுத்த திரைப்படமாக நீதி தேவன் மயக்கம். இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் மாதவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் டி பாயு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக இருந்தது. லோ ஆவரேஜாக இருந்தாலும் ஒரு ஃப்ளாப்பாக தான் அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அந்த ஒரு நிமிடம். இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் தான். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஊர்வசி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அந்த ஒரு நிமிடம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் சுமாரான வரவேற்பு, ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் அமைந்தது இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மரியா my darling. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு துரை இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மரியா my darling திரையரங்கில் ஓரளவு வரவேற்பு பெற்றிருந்தாலும் பாக்ஸனால் நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு பிலோ ஆவரேஜாக தான் அமைந்தது. அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்ததால் இந்த திரைப்படமும் ஒரு தோல்வி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ஃப்ளாப் திரைப்படங்கள், ஆவரேஜ் திரைப்படங்களையும் நம்ம பார்த்தோம். தோல்வியை தழுவிய திரைப்படங்கள் மொத்தம் நிறைய படங்கள் இருக்குது. குறிப்பாக பாகம் 1ல் நம்ம ஒரு 10-15 படத்தை வெளியிட்டிருக்கிறோம். அடுத்த பாகம் 2ல் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் பல படங்களை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன்.